சுகாதாரத்துறையில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக வாரிசுதாரர் பணி நியமனம் என்பது செய்யப்படாமல் உள்ளது. வாரிசுதாரர் நல சங்கத்தின் சார்பில் தொடர்ந்து அவங்க மாண்புமிகு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சந்தித்து கோரி வந்ததன் அடிப்படையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு முறை தடவளித்து சுகாதாரத்துறை வாரிசுதாரர் பணி விண்ணப்பித்த அனைவருக்கும் ஒரு முறை தடவளித்து பணி வழங்க நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்திருந்தாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் மொத்தமாக செயல்படுவதால் அதில் நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்குது. தொடர்ந்து அவங்க கடந்த 10/2/2025 முதல் சுகாதார அலுவலகத்தில் குடும்பத்தோட காத்திருப்பு போராட்டம் நடத்தினாங்க. இந்த நிலையில் அவங்கள அழைச்சி அரசு சார்பிலோ அதிகாரிகள் மட்டத்திலோ யாரும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலை. இப்போ பட்ஜெட் கூட நடக்கிறதால அவங்கள வந்து இப்போது அந்த இடத்துல அனுமதிக்கலன்றதால மாதா கோயில்கிட்ட அவங்க தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வராங்க. ஆனாலும் வந்து எந்த ஒரு சாதகமான பதிலும் அவங்களுக்கு கிடைக்கல. மொத்தம் 137 பேர் வாரிசுதாரர் பணிக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 வருஷமாக போடலை, 5% சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்கிறாங்க. 8 வருஷமாக போடாததால மொத்தமாக 137 பேர் சேர்ந்து போயிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில் பணியாற்றி கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த வாரிசார் குடும்ப இது ஊழியர்களுடைய வாரிசார்கள்லாம் இருக்காங்க. அதில் அதாவது மாண்பு முதலமைச்சர் அறிவித்தபடி உள்ளாட்சித்துறையில் 50% இருக்குது நியமன விதி. ஆனால் 100% அதாவது அனைவருக்கும் இன்னும் யாராவது அப்ளிகேஷன் போட்டிருக்காங்களோ எல்லாருக்கும் வேலை கொடுத்தாங்க ஏற்பாடு பண்ணி ஏன்னா உழவர்கரை காரைக்கால் முடிச்சுட்டாங்க. இப்போது பாண்டிச்சேரியிலையும் வந்து கொடுக்குற நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பாண்டிச்சேரி முடிச்சு புதுச்சேரி முடிச்சு நகராட்சியிலையும். ஆனால் சுகாதாரத்துறை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. எனவே அவங்க வந்து இந்த வாழ்வாதாரத்தை தான் நம்பியிருக்காங்க. அதனால் வந்து அந்த வேலையை அவங்களுக்கு வழங்கணும், முதலமைச்சர் அறிவிப்பை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி கோரி நாளை காலையில் 11 மணிக்கு கம்மன் நிலையத்திலேருந்து ஊர்வலமாக புறப்பட்டு ராயல் தேட்டர் சிக்னலில் வந்து சாலை மறியல் பண்ணுறதா வந்து அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அரசு சம்மேளனம் சார்பாக நாங்கள் என்ன கேட்டுக்கிறோம்னா, அந்த நியாயமான வாரிசுதாரர் நியாயமான கோரிக்கையை செவிமடுத்து அவங்க அழைச்சி பேசி மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்தபடி அனைவருக்கும் வேலை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறத அது வரைக்கும் அந்த 5% தான் சொல்லி அனுப்பிச்ச கோப்புகளை வந்து திரும்ப பெற்று நிறுத்தி வைக்கணும், அரசாங்கம் கொள்கை முடிவெடுக்கிற வரைக்கும் அதை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி அரசு சம்மேளனம் கேட்டுக்கிட்டு அவங்களுடைய கோரிக்கையில் கொஞ்சம் கவனம் செலுத்தி இந்த போராட்டத்தை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு அரசு சங்க சம்மேளனம் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வணக்கம்.